யாழ்ப்பாணம் குமரகோட்டம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி Westring 13 Aldenhoven ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் சரவணபவான் அவர்கள் 23-06-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் மகேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற ரத்தினம் மற்றும் ரத்தினம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், அம்பிகாதேவி அவர்களின் அன்பு கணவரும், சோபியா, பிரணவன், பார்த்திபன் ஆகியோரின் அன்பு தந்தையும், நகுலேஸ்வரன், சிந்து ஆகியோரின் அன்பு மாமனாரும், அவினா, அகன்யா, விதுனன், விஹானா ஆகியோரின் அன்பு பேரனும், பர்வதர்த்தினி பாபா, காலம் சென்ற அருந்ததி தேவி பேபி, பவானந்தன் மணி, கோதை நாயகி குஞ்சு ஆகியோரது அன்பு சகோதரரும், தங்கவேல், சிவசுந்தரம், பாலசுந்தரம், பாலகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.